போஸ்ட்மேனாக தான் எனக்கு வேலை கிடச்சிது. 4 to 5 வில்லேஜஸ்க்கு ஒரு ஒரு வீட்டுக்கும் போய் கதவை தட்டி நான் போய் ஒரு ஒரு லெட்டர் டெலிவர் பண்ணிட்டு இருப்பேன். ஹாலில் எங்கள் அம்மாவும் அப்பாவும் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. நேராக அவங்க கிட்ட போய் என்னோட நம்பர் பிடிஎஃப்ல இருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்லி அழுதுட்டேன்.
எங்களால் நம்பவே முடியல அந்த மூமெண்ட்டை. நாங்களும் கஷ்டப்பட்டு வந்த ஃபேமிலி தான்.
என்னோட பேர் மலைமதி. நான் ஹொசூர் வெரண்டா ரேஸ்லேருந்து வரேன். நான் SBI PO exam clear பண்ணியிருக்கேன் இந்த இயர். அதுக்கு வந்துட்டு எனக்கு பெரிய சப்போர்ட் அப்படின்னா வெரண்டா ரேஸ் தான் சொல்லுவேன். ஏன்னா ரேஸ் அதில் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா தான் எனக்கு வந்து எப்படி படிக்கணுன்ற ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமே எனக்கு தெரிஞ்சுது. இங்கே வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு ஒரு 3 months வீட்டிலேருந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன், செல்ஃப் ப்ரிப்ரேஷன். அந்த டைமில் எனக்கு நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியல. நான் அப்போ எழுதின எக்ஸாம்ஸில் வந்துட்டு ரீசனிங் மட்டும் ஒரு 30 கிட்ட ஸ்கோர் வந்துச்சு. பட் குவான்ஸில் வந்துட்டு என்னால் ஸ்கோர் பண்ண முடியல. எந்த ப்ரிலிம்ஸும் அந்த இயர் கிளியர் ஆகலை. அதனால சரி நம்ம வந்து தனியாக இருந்தால் படிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வெரண்டா ரேஸ் ஹொசூர்லேயே இருந்துச்சு, நான் ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணதுக்கப்புறம் என்னோட பேட்சில் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கிடைச்சாங்க. 5 to 6 members எங்கள் பேட்சில் இருந்தாங்க. அவங்க எல்லாருமே ஒரே மோட்டிவ்ல தான் இருந்தாங்க. கண்டிப்பாக கிளியர் பண்ணணும், இந்த இயரில் கிளியர் பண்ணணுன்ற மோட்டிவ்ல தான் இருந்தாங்க. அதனால நான் அவங்க கூட சேர்ந்து ஒன்றா அதே ஃப்ளோவில் என்னால் படிக்க முடிஞ்சுது. அண்ட் இப்போ அவங்களும் என் கூட SBI PO IBPS கிளர்க்லாம் கிளியர் பண்ணியிருக்காங்க. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எப்பயுமே என்னோட மென்டார் வந்துட்டு கோகுல் சார் தான். அவங்க வந்துட்டு எங்களோட ரீசனிங் மென்டார். அவங்க எங்களுக்கு நிறைய நிறைய விஷயத்துல சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஆஃப்டர்நூன்லாம் லஞ்சுக்கு 1 hour கூட டைம் கொடுக்க மாட்டாங்க. ஹாஃப் அன் ஹவர் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்பீட் டெஸ்ட் கொடுத்து எங்களுக்கு வந்துட்டு நிறைய ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க. அந்த ஸ்பீட் டெஸ்ட்னால தான் என்னால் ப்ரிலிம்ஸ் எல்லாமே டக்கு டக்குன்னு அடுத்த வர எல்லா ப்ரிலிம்ஸுமே என்னால் கிளியர் பண்ண முடிஞ்சுது. அவங்க எங்களை எப்பயுமே பிஸியாக வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. நிறைய schedule கொடுத்துட்டு இதை படிங்க அதை படிங்க PDF send பண்ணி படிக்க வச்சுட்டே இருப்பாங்க. நாங்கள் தானாக படிச்சுட்டே இருந்ததுனால எங்களுக்கு வந்துட்டு அந்த கஷ்டம் எதுவுமே தெரியல. நாங்கள் பிஸியாகவே இருந்ததுனால நாங்கள் கஷ்டப்படுறோன்னு கூட தெரியல. அது நாங்கள் படிச்சுட்டே இருந்தோம். எப்படியோ எங்களுக்கு ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே SBI PO clear ஆயிடுச்சு. லாஸ்ட் இயர் என்னால் SBI PO என்னால் அப்ளை கூட பண்ண முடியல. என்னால் ஏஜ் லிமிட் வந்து கம்மியாக இருந்ததுனால அப்ளை கூட பண்ண முடியல. பட் இந்த இயர் அப்ளை பண்ண இயர் எனக்கு கிடைச்சதுன்றது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் பேரண்ட்ஸ் சப்போர்ட் வந்து ரொம்ப, ஏன்னா நான் காலேஜ் முடிச்சுட்டு எனக்கு உடனே வந்து GDSல போஸ்ட் ஆஃபீஸில் வேலை கிடச்சிது. நான் 1 year work பண்ணேன். அங்கே ரொம்ப கஷ்டப்பட்டேன். போஸ்ட்மேனாக தான் எனக்கு வேலை கிடச்சிது. 4 to 5 வில்லேஜஸ்க்கு நானே போய் டேரெக்டாக லெட்டர் வந்து ஒரு ஒரு வீட்டுக்கும் போய் கதவை தட்டி நான் போய் ஒரு ஒரு லெட்டர் டெலிவர் பண்ணிட்டு இருப்பேன். அப்படி இருந்தேன்னா எனக்கு வந்துட்டு இந்த இடம் வந்து சரியில்லை, நான் வந்து என்னால் இன்னும் நிறைய ப்ரூவ் பண்ண முடியும்னு எனக்கு தோணுச்சு. அந்த இடத்துல எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க வந்துட்டு எங்கள் பிந்து மேம் எனக்கு சப்போர்ட் பண்ணி நீ வந்து இதை விட பெட்டராக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த இடத்துல எங்கள் பேரண்ட்ஸ் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அவங்க என்னை ரொம்ப மோட்டிவேட் பண்ணி எனக்கு எந்த கஷ்டமும் தெரியாம என்னை பார்த்துக்கிட்டதுனால தான் என்னால் இப்போ கிளியர் பண்ண முடிஞ்சுது. ஆக்சுவலி அந்த ரிசல்ட் பார்க்குறப்போ நான் வந்துட்டு ஒரு நாவல் படிச்சுட்டு இருந்தேன். அந்த டைம்ல எனக்கு ரிசல்ட் வந்தது கூட எனக்கு தெரியல. ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு தான் நான் வந்துட்டு மொபைல் எடுத்து பார்க்குறேன். நிறைய மிஸ் கால்ஸ், நிறைய மெசேஜஸ் இருந்துச்சு. எடுத்து பார்த்தா நிறைய பேர் கங்க்ராச்சுலேஷன்ஸ் விஷ் பண்ணியிருந்தாங்க. எனக்கு என்ன நடக்குதுன்னே புரியல அந்த டைம்ல. டக்குன்னு டெலிகிராம்ல எடுத்து பார்க்கும்போது எஸ்பிஐபிஓட ஃபைனல் ரிசல்ட் பிடிஎஃப் வந்திருக்குன்னு சொல்லிட்டு எல்லா குரூப்ஸ்லயுமே எல்லா சேனல்ஸ்லயுமே இருந்துச்சு. ஓப்பன் பண்ணி என்னோட நம்பர் டைப் பண்றேன். எனக்கு அப்படியே கையெல்லாம் நடுங்குது. என்னால் அந்த டைம் இன்ன வரைக்கும் என்னால் மறக்கவே முடியாது. பாக்குறேன், என்னோட நம்பர் இருந்துச்சு. என்னால நம்பவே முடியல, என்ன கனவா நினவான்னு சொல்லிட்டு. ஸோ 2 to 3 times நான் வந்து செக் பண்ணிட்டே இருந்தேன் என்னோட நம்பரா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு கண்டிப்பா என்னோட நம்பருன்னு தெரிஞ்சது. நேரா ஹாலில் எங்க அம்மாவும் அப்பாவும் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. நேரா அவங்க கிட்ட போய் என்னோட நம்பர் பிடிஎஃப்ல இருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்லி அழுதுட்டேன். அங்கேயே ஹால்லே நாங்க எல்லாருமே அழுதுட்டோம். ஒரு 15 மினிட்ஸ் கிட்ட எங்களால லைக் அந்த மொமெண்ட்டை வந்து இப்போ வரைக்கும் நான் மறக்கவே மாட்டேன்.
இல்லை, இந்த ரிசல்ட் பார்க்கும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப ஆனந்த கண்ணீர் தான் வந்துச்சு. எங்களால் நம்பவே முடியல அந்த மூமெண்ட்டை. நாங்களும் கஷ்டப்பட்டு வந்த ஃபேமிலி தான். கொஞ்சம் படிப்பெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். என் பிள்ளை இந்த மாதிரி பண்ணது இப்போ நினச்சி ரொம்ப நாங்கள் சந்தோஷப்படுறோம், ரொம்ப பெருமைப்படுறோம். எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரேஸில் படித்ததில் எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. Thank you Veranda Race.